அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் பள்ளிகள் திறக்கப்படும் தேதி தள்ளி வைக்கப்படுமா? தற்போது பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வெளியிட்ட பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு பள்ளிகள் திறப்பு தேதி பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் மீண்டும் அதிகரித்த கொரோனா தொற்றின் காரணமாக பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகள் அவ்வப்போது அறிவிக்கப்பட்டு வந்துள்ளன. குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் தேதி தள்ளி வைக்கப்படுவதாக சமூக வலைதளத்தில் பரவலாக செய்தி பரவியுள்ளது. அதன்படி தற்போது இன்றைய நாட்கள் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அதற்கான முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். கோடை விடுமுறை முடிந்து ஜூன் மாதம் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என ஏற்கனவே பள்ளி கல்வித்துறை அறிவிக்கப்பட்டனர். வானிலை ஏற்றவாறு மீண்டும் பள்ளிகள் திறக்கப்படும் தேதி தள்ளி வைக்கப்படுமா என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது கட்டாயம் வரக்கூடிய ஜூன் மாதம் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். இந்நிலையில் தென்மேற்கு பருவமழை தொடங்கி மழை பெய்து வருவதன் காரணமாக தமிழகத்தில் குளிர்ச்சியான சூழல் நிலவி வந்துள்ளது. இதனால் திட்டமிட்டபடி ஜூன் மாதம் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். பள்ளிகளுக்கு பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகளும் அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் பள்ளிகள் திறக்கப்படும் தேதி தள்ளி வைக்கப்பட மாட்டாதென தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக மீண்டும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிட்டதன் காரணமாக பல்வேறு மாவட்டங்கள் இயல்பை விட கூடுதலாக கனமழை பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் கொரோனா தொற்று அதிகரிப்பதன் காரணமாகவும் பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகள் அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தமிழகத்தில் கட்டாயம் ஜூன் மாதம் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். இதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காதென தற்போது பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் திட்டமிட்டபடி ஜூன் மாதம் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.